ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. Super star Rajinikanth நடித்திருக்கும் வேட்டையின் படத்தை ஃபெயிலியர் ஆக்குவோம், வசூல் பண்ண விட மாட்டோம்னு சில அனில்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவில் சவால் விட்டுட்டு இருக்காங்க. இப்படித்தான் வந்து ஜெயிலர்லையும் சொன்னாங்க, ஜெயிலரை வந்து ஃபெயிலியர் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னவங்க கடைசியில் வந்து ஜெலிசொலி நாயில தான் தடவிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து உடம்பெல்லாம் எரிச்சல். வேட்டையனுக்கும் இப்படித்தான் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே யாருன்னு பார்த்தோம்னா மையத்தோட ரசிகர் தான். கமலுக்கு வந்து ரசிகர்கள் வேற இருக்காங்களா? ஆச்சரியமாக தான் இருக்குது. மேலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டிக்கெட் ஓப்பன் ஆகி 24 மணி நேரத்தில் வந்து டிக்கெட்டே ஃபுல்லாகலையா, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து போட்டுருக்காங்க. இவங்க சொன்ன போய் என்னன்னா, புக்கிங் ஸ்டார்ட் பண்ண உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு தலைவரோட ரசிகர்கள்ட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம தலைவர் ரசிகர்கள் வந்து பயந்துருவாங்களா? நெவர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதியில் ஸ்க்ரீனை வச்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்காங்க. எப்போவுமே வந்து அடுத்தடுத்த நாட்களில் வந்து புக்கிங் போக போக தான் ஃபுல்லாகும். இவங்கள வச்சுக்கிட்டு கமல் என்னதான் பண்ண போறாருன்னு தெரியல. சின்ன பசங்க மாதிரியே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க கமலையா, இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? அது சரி, உங்களுக்கே ஒரு ஆள் அறிவுரை சொல்ல வேண்டியிருக்கு. இதில் எப்படி உங்களுக்கு நீங்கள் எப்படி நீங்களுக்கு சொல்லணும்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தருவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.